ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணும், அதுதான் எங்களோட விருப்பம். அதே சமயம் உங்களுக்காக தான் நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம். இந்த அற்புதமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறைய சேனலில் போட்டாங்களே சார், நீங்கள் இன்னும் போடவே இல்லையே அப்படின்னு. எங்களோடது என்னென்னா அப்பப்போ வரும், அப்டேஷன் மாதிரி அப்பப்போ வரும். உங்களுக்கு ஒரு நாலு மாதம் முன்னாடியே நாங்கள் போட மாட்டோம். ஏன் அப்படின்னா நீங்கள் மறந்துடலாம். இப்போ உங்களுக்கு கிளிக் பண்ணலாம், டக்குன்னு ஞாபகம் வரும், ஓ இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் நம்ம இந்த உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் கரெக்டாக அந்த டேட்டுக்கு நாங்கள் உங்கள் இந்த பதிவெல்லாம் போடுறோம். இந்த ராகு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு பகவான் கும்பத்தில் சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை பெற்று சஞ்சரிக்கிறார். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி. அதேமாதிரி கேது பகவான் சிம்மத்தில் சூரியனின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்றார். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு வந்து சனிக்கு நட்பு தான். ஆனால் இந்த கேது வந்து எங்கே போய் உட்கார்றாருன்னா சிம்மம் சூரியன். சூரியன் வந்து பகை, உங்களுக்கே தெரியும். சூரியன் சந்திரன் அதீத பகை. ராகு கேது ரெண்டு பேருக்குமே அதீத பகையோட உட்கார போறார். அந்த காரகத்துவத்தை யாரோட, சூரியனோட காரகத்துவத்தை வாங்கின்னு தான் கொடுக்க போறார் இந்த கேது பகவான். கிட்டத்தட்ட கரெக்டாக ஒன்றரை மா வருடங்கள் அங்கே இருக்க போறார், பதினெட்டு மாதங்கள். ரொம்ப அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போறாங்க. ஏன்னா இந்த ராகு வந்து யோகக்காரகன், கேது வந்து பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன், பிரம்மாண்டத்தின் அதிபதி ராகு. அதே சமயம் கேது வந்து இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு குருமகான். இந்த வகையில பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாற்றங்கள் இருக்கு. ராகு கேது சஞ்சாரங்கள் கொஞ்சம் கிட்டத்தட்ட வித்தியாசம். இருபத்தி ஆறு நாலு வாக்கிய பஞ்சாங்கம், பதினெட்டு அஞ்சு திருக்கணித பஞ்சாங்கம். அந்த வகையில் இந்த ராகு கேது பயிற்சியில் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினதா புத்திராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்தகலசஹஸ்தாய பகு பராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வபக்ர சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷ சர்ப விநாசனாய ஸ்வாகா. இது என்னன்னா நம்ம கருடனை திருப்திப்படுத்துறது. இந்த கருடனை இது பண்ணாலே ராகு கேதுவோட டென்ஷன், நம்ம ராகு கேதுவால் கிடைக்கக்கூடிய அந்த டென்ஷன் கண்டிப்பாக குறையும். ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு மாற்று மருத்துவம் சொல்றது இந்த கருடனோட இதுதான். கருடனோட ஆசீர்வாதம் வந்துடுத்துனாலே இந்த சர்பதோஷம் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக விலகிடும். இந்த சர்பதோஷத்துக்காக சர்ப வழிபாடும் பண்ணணும். அவங்களையும் திருப்திப்படுத்தி இந்த கருடனையும் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சியிலேருந்து நம்ம சூப்பராக வெளியில வந்துடலாம். நமக்கு நினைச்ச காரியங்கள் அற்புதமாக நடக்கும். ஆக இந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மேஷ ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ராகு கேது பெயர்ச்சி. கொஞ்சம் சிரிங்க சுவாமி, எவ்வளோ டென்ஷனில் இருக்கீங்க தெரியுமா? உங்கள் டென்ஷன் எனக்கு ஒட்டிக்குது, அவ்வளோ டென்ஷனில் இருக்கீங்க நீங்கள், புரியுது. எத்த தின்னா பித்தம் தெளியுங்கிற மாதிரி நீங்கள் வந்து சுற்றி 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 போயிட்டு இருக்கீங்க பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளிவரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். கவலையே பட வேணாம். குரு மூணுல மாறுறார், அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்புறம். இப்போ இந்த ராகு கேதுவை மட்டும் பார்க்கலாம். ஏன்னா அவங்க அவங்களுக்குன்னு அந்த ஒரு கிரகங்கள் அந்த ஒரு இது கண்டிப்பாக காமிக்கும். அந்த வகையில் இந்த ராகு பகவான் இது வரைக்கும் மீன ராசியான விரய ராசியில இருந்து உங்களுக்கு சில செலவுகளை கண்ணாபின்னான்னு கொடுத்தாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பணமும் வந்துருந்தது. நீங்கள் ஏதோ வச்சு சமாளித்து உருட்டி புரட்டி என்னத்தையோ பண்ணிட்டு இருக்கீங்க. விரயம்தான், நிறைய செலவுகள், குழந்தைகளோட படிப்பு செலவுகள், குழந்தைகளோட கல்யாண செலவு, உடல் ஆரோக்கியத்துக்காக செலவு, மனைவியின் மருத்துவ செலவு, கணவரின் மருத்துவ செலவு, இப்படி ஏதோ ஒன்று போயிட்டு இருக்கு. இப்போ அதே மாதிரி கேது பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் இது வரைக்கும் கன்னி ராசி உங்களோட ஆறாம் இடத்துல இருந்துட்டு ஒரு சத்துருக்கள் அதிகமாக கூடிய ஒரு காலகட்டத்தை உங்களுக்கு கொடுத்தாரு. என்னன்னா ஆறாம் இடம் பரவாயில்லை, இந்த கிரகங்கள் இருக்கிறது விசேஷம்தான். ஆறு பன்னெண்டு நாளே ம மறைந்த இதில் வந்து இந்த மாதிரி அசுப கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப விசேஷம்தான். ஆனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு பெருசாக ஒரு நன்மை வர கிடைக்கல. ஏன்னா பதினோராம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருந்தார், அதே மாதிரி இந்த இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தார். எவ்வளோ சூப்பர். ஆனால் சூப்பர்னு சொல்லிக்க அளவுக்கு இல்லை. ஆனால் சமாளிச்சிங்க, கரெக்டா சமாளிச்சிங்க, பரவாயில்லை பரவாயில்லைன்னு. அப்ப இந்த ராகு பகவான் இப்போ விரயஸ்தானத்தை விட்டு விலகி லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்துக்கு வர்றார். பதினோராம் இடம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த ராகு பகவானுக்கு. ஏன்னா ராகு பகவான் யோகக்காரகன். இப்ப இந்த ராகு பகவான் கும்பத்துல வந்து பதினோராம் இடத்துக்கு வந்துட்டு யாரோட காரகத்துவத்தை வாங்கிக்கிறார் அப்படின்னா சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை வாங்க போறார். பத்து பதினொன்று கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான், அந்த காரகத்துவத்தை வாங்க போறார். அப்ப உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவானோட குணங்கள் என்ன அப்படின்னா மந்த குணம். ஏன் அப்படின்னா பாத்தீங்கன்னா இப்போ நம்ம அறிவியல் ரீதியாவே பேசுவோம். இப்போ பக் சூரியனோட ஒளி வந்து நமக்கு பூமியில உடனே விழுறதுனால தான் இந்த சித்திரை மாதம் வைகாசி மாதம்லாம் வெயில் ஜாஸ்தியா இருக்கும். அதனால தான் சூரியன் உச்சம்னது சித்திரை மாதம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே ஐப்பசி மாதம் கூலாக இருக்குது. ஏன்னா அந்த மேகங்கள்லாம் மறைக்கும் இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த பூமி வந்து குளிர்ந்துருக்கு. அதுதான் சூரியன் நீச்சம்ங்கிறோம்.
ஆக இந்த சூரியனுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் எங்கேயோ டிஸ்டன்ஸ் ரொம்ப தூரம் இருக்கிறதுனால அந்த சூரியன், அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து சூரியனை ஒரு ரெண்டு ஒரு நாள் அப்படியே டக்கு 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 டக்குன்னு சுற்றிட்டு வந்துடுவார். ரெண்டே கால் நாளில் ஒரு ராசியை விட்டே ஓடி போயிடுவார். அதே மாதிரி தான் மாத கிரகங்கள், இந்த வருட கிரகங்கள் அப்படிங்கும்போது சனீஸ்வர பகவான் ரெண்டரை வருஷம், ஏன்னா லேட், மெதுவாக போகிறார், நகருதல் மெதுவாக. ஏன்னா சூரியனோட ஒளியே கிடைக்கல. சூரியனோட ஒளி எங்கெங்கெல்லாம் வேகமாக விழுறதோ அங்கே தான் நமக்கு வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். அப்போ இந்த சனீஸ்வர பகவான் மந்த கதின்னு அதனால தான் கொண்டு வந்தது. அவரோட காரகம் அப்படிங்கும்போது இந்த ராகு என்னன்னா உங்களை யோசிக்க வைப்பார். நீங்கள் தான் யோசிக்கணும், நீங்கள் தான் ஒரு பொறுப்பாக எடுத்துக்கணும். அந்த மந்தத்தன்மையை விட்டு நம்ம வெளியில் வரணும். ஏன்னா நம்ம வந்து சனீஸ்வர பகவான் கிடையாது, கரெக்டா? இப்போ சனீஸ்வர பகவான் நம்ம கிடையாது, அதனால நம்ம வந்து எதுவுமே டிசைட் பண்ண போகிறதில்ல. இந்த சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை இந்த ராகு பகவான் வாங்கிட்டு கொடுப்பார். கொடுக்கும்போது நம்ம என்னன்னா உங்களுக்கு சில பொறுப்புகளை கொடுப்பார். இவன் எப்படி செய்யறான் பார்க்கலாம் அப்படின்னு. ஏன்னா ஆயுள் காரகன் சனீஸ்வர பகவான், அந்த தாத்பரியத்தை இந்த ராகு பகவான் எடுத்துப்பார். நட்பு தான் அப்படின்னாலும் இந்த மாதிரி நீ வேலை செய்டா, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரின்னு நமக்கு ஒரு சில இதெல்லாம் கொடுப்பார், யோகங்களெல்லாம் கொடுப்பார். ஏன்னா லாபம் வரணுங்கிறதுக்காகத்தான் இந்த லாபத்தை நீ பிரம்மாண்டமாக அடையணும், யோகத்தை அடையணும், நீங்க முன்னேறணும் அப்படிங்கிற ஒரே தாத்பரியம் இந்த ராகு பகவானுக்கு. அது இப்ப லாபஸ்தானத்துல வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறது. நீங்க யார் சொன்னாலும் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போறது. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும், இந்த சனீஸ்வரனோட காரகத்துவம் அப்படிங்கும்போது அந்த மந்தத்தை நீங்க உல்டாவா எடுத்துக்கணும். எப்படின்னா நீங்க வேகமா இருக்கணும், சந்திர பகவான் மாதிரி வேக வேகமா வேலை செய்யுங்க, பரபரப்பா இருங்க, எந்த ஒரு வாய்ப்பையும் தட்டி கழிக்காதீர்கள். ஒவ்வொரு வாய்ப்பையும் நீங்க எடுத்துக்கோங்க, உருவாக்குங்க ஒவ்வொரு வேலையும். அதேமாதிரி உத்தியோகம், உத்தியோகம்னா நல்லபடியா இருக்கும். இவ்வளோ நாள் பிரச்சனைகள் கண்டிப்பா குறையும். நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பா இருக்கும். பொறுமையா ஒவ்வொரு வேலைகளையும் நீங்க செய்யுங்க, யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா லாபஸ்தானம்ங்கிறது இந்த ஒன்றரை வருஷம் உங்களை உயர்வடைய வைக்கிறதுக்காக தான் ராகு வரார். அப்ப இந்த ராகுவை நீங்க திருப்திப்படுத்தி ராகுவோட வேலைகளை நீங்க பரபரன்னு செஞ்சு உத்தியோகத்துல தொழில் வியாபாரத்துல நீங்க கண்டிப்பா ஒரு முன்னேற்றத்தை அடையணும். அடுத்தபடியாக கேது. கேது வந்து இதுவரைக்கும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்துட்டு சில பிரச்சனைகளை கொடுத்து ஒரு ஞானத்தை கொடுத்து ஓஹோ ஓஹோ ஓஹோன்னு குடும்பத்துலேயும் ஒரு குழப்பம், எல்லாமே கடன் அதிகமாயிடுச்சு. கரெக்டாக கடன் ஏகப்பட்ட மேஷராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு ஆயிருக்கு. என்ன கடனை அடைக்க முடியாமல் இன்னொரு கடனை வாங்கி அந்த கடனை அடைச்சி ஏதோ ஒன்று உருட்டி புரட்டி பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா குருவோட அருளாசி இருந்தது, அதனால சமாளிச்சிங்க. அந்த வகையில் இந்த கேது பகவான் அந்த ஆறாம் இடத்தை விட்டு விலகிறது பரவாயில்ல. எங்க வர்றாரு? ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் அப்படிங்கும்போது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கும்போது ஞானத்தை மட்டும் நீங்க எடுத்துக்கணும். என்ன அப்படின்னா கண்டிப்பா குழப்பங்கள் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம்னாலே குழப்பம் இருக்கும்.
இந்த குழப்பத்தை எப்படி ரிவர்ட் பண்ணணும், எப்படி அதுலேருந்து வெளியில் வரணும்? யோசனை, முடிவு எடுக்கும்போது கரெக்டாக ஆலோசித்து எடுக்கிறது. இந்த நேரத்தில் குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு சில குழப்பங்கள் இருக்கும். ஒன்று, குழந்தைகளோட கல்யாணம், என்னடா அது என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கண்டிப்பாக குழப்பம் இருக்கும். ஒரு கல்யாணம் நிச்சயம் ஆகிடுது அப்படின்னாலே அந்த கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சு அந்த இதெல்லாம் இது பண்ணுற வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், ஒரு டென்ஷன் கண்டிப்பாக இருக்கும் எல்லாருக்கும். பெரிய பணக்காரங்களாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், நடுத்தர வர்க்கமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும். அந்த வகையில் இந்த கேது பகவான் ஐந்தாம் இடத்துல வந்து குழந்தைகளோட கல்விக்காகவே நீங்கள் நிறைய செலவு பண்ணுற மாதிரி, கடன் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் குழந்தை படிக்கிறதுக்கு. அப்போ அதுக்கு வேலையை நீங்கள் செய்யணும். அதுக்கு உண்டான வேலைகளை இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். சனீஸ்வர பகவான் விரயஸ்தானத்துலேருந்து அதுக்கு உண்டான ஒரு வேலைகளை கொடுத்துட்டு இருப்பார். நீங்கள் எடுத்துக்கணும், ஞானத்தை எடுத்துக்கணும், ஆன்மீக விஷயங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக என்றைக்குமே ஆன்மீகம் கைவிடவே விடாது. ஆன்மீகத்தை எடுத்துக்கோங்க. ஆன்மீகம் உங்களுக்கு, அதாவது கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த கோயில் பிடிக்குதோ, எந்த கோயில் இது அதெல்லாம் கிடையாது. பக்கத்தில் அதுக்காக தாங்க எல்லா ஊர்லேயுமே எல்லா இதுலேயுமே கோயில் இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மனசில் ஒரு தெளிவு கிடைக்கும். சரி, இப்போ இந்த கேது பகவான் சூரிய பகவானோட காரகத்துவத்தை வாங்கிட்டு கொடுக்க போறார். சூரிய பகவான் ஆல் ஆல்ரெடி உங்களுக்கு பஞ்சமாதிபதி. ஸோ பஞ்சமாதிபதி அப்படிங்கும் போதே அவரோட கேரக்டர் எடுத்துட்டு இந்த கேது வர்றதுனால உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் திடீர்னு வரும். அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளோ நாளாக கொஞ்சம் பிரச்சனை, அதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக புனித பயணம் இருக்குங்க. இந்த ஒன்றரை வருஷத்தில் உங்களுக்கு ஒரு புனித பயணம் கண்டிப்பாக இருக்குது. அதுக்கெல்லாம் திட்டம் போடுவீங்க, கரெக்டாக போயிட்டு வருவீங்க. அதுக்குண்டான முயற்சிகள் எடுங்க, கண்டிப்பாக வெற்றி. இப்போ ஓவரால் அந்த ராகு கேது, இப்போ ராகு வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்திலும் கேது பஞ்சமஸ்தானமாகி ஐந்தாம் இடத்துக்கு வர்றது சிறப்பு. அந்த வகையில் இந்த பாம்பு கிரகங்கள், சாயா கிரகங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக ஒரு உயர்வை கொடுப்பார் இந்த பிரம்மாண்டத்தின் அதிபதி. ஆனால் என்ன, கரெக்டாக உழைக்கணும். உழைச்சா தாங்க காசு, உழைக்கலன்னா ஒன்றும் கிடையாது. உழைக்கணும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் திட்டம் கண்டிப்பாக லாபம் வருதா இல்லையா பாருங்க, கண்டிப்பாக வரும். நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவா. குடும்பம், குடும்பத்தில் அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது, குறைஞ்சிரும். நான் சொன்ன மாதிரி குழந்தைகளின் மூலமாக தான் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஏன்னா அந்த குழந்தைய ஒன்று கல்யாணத்துக்கு, இல்லைன்னா அந்த குழந்தையோட உத்தியோகத்துக்கு, இல்லைன்னா மகனோ அல்லது மகளுக்கோ உயர்கல்வி, இதுக்கெல்லாம் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி வரும். கணவன் மனைவி உறவு சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த சர்ப கிரகங்கள் அப்படி விலகிடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றம். கல்வி படிக்கிற குழந்தைகள் கண்டிப்பாக இந்த மேஷராசியை படிக்கிற குழந்தைகள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கும், இல்லைன்னா வெளியூரில் போய் படிக்கும். அற்புதமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இடம் மாற்றம். இந்த குழந்தைகள் உயர்கல்விக்காக பாருங்க, வெளியூர் போகிறதா இல்லை வெளிநாடு போகிறதான்னு பாருங்க, கண்டிப்பாக ஒரு வாய் வாய்ப்பு இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். கேது பகவான் அருள் புரிவார், கண்டிப்பாக கிடைக்கும் இந்த குழந்தைகளுக்கு. அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் சொல்லவே வேண்டாம், அவங்களுக்கெல்லாம் ஒரு புதிய பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு.
கலைத்துறை நண்பர்கள், மேஷராசியை சேர்ந்த கலைத்துறை அன்பர்கள், அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு அருமையாக கிடைக்கும். அந்த முயற்சிகளை விடாதீங்க. கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் ஒரு பெரிய லெவலில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சீரியல் நடிகர்கள்லாம் திரைப்பட நடிகர்கள் ஆகலையா, அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல், கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன் அப்படின்னா சில பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு குரு வர்றார், அப்போ கொஞ்சம் பிரச்சனை, ஏன்னா தனக்காரகன் டைட் ஆகிடும். அதனால கவனமாக இருங்க. அடுத்து திருமண யோகம் கண்டிப்பாக அமைஞ்சிடும். இந்த ராகு அமைக்கிறாரா இல்லையா பாருங்க. பதினோராம் இடத்துல வர ராகு உங்களை ஒரு கல்யாண இதில் மேடையில் உட்கார வச்சுடுவார். ஏன்னா அப்போ தானே அந்த பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் வர்றது தான் அந்த கேது பகவானுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி. அப்போ தான் நீங்கள் யோசித்து கரெக்டான ஒரு திருமண வரனை நீங்கள் அமைச்சுக்கணும். ஆனால் கண்டிப்பாக கல்யாண யோகம் இருக்குங்க. புத்திர பாக்கியம், அருமையான புத்திர யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமே. ஐந்தாம் இடத்துல கேது, கேது அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுப்பார். அடுத்தபடியாக ரியல் எஸ்டேட், ரியல் எஸ்டேட்டில் இருக்கிற கண்டிப்பாக மேஷராசி என்பர்கள் ரியல் எஸ்டேட்டில் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, திடீர்னு அவங்களுக்கு ஒரு திருப்பங்கள் கண்டிப்பாக அமையும். இந்த நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் பெரிய அளவில் முதலீடு பண்ணணும் அப்படின்னா யோசித்து பண்ணுங்க, கண்டிப்பாக லாபம் வரும். யோசித்து பண்ணுங்க, இப்படி பண்ணினா நல்லது, அப்படி பண்ணினா நல்லது. அதே மாதிரி தெரிந்த தொழிலை விடாதே, தெரியாத தொழிலை தொடாதே. கரெக்டாக? தெரிந்த தொழிலை நீங்கள் எவ்வளோ வேணாலும் பண்ணுங்கள், தெரியாத தொழிலில் முதலீடு பண்ணிட்டு மாட்டிக்காதீங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், உங்களுக்கு உயர்வை கண்டிப்பாக கொடுக்கும். நான் வந்து தெளிவாகவே சொல்கிறேன். அந்த வகையில் ஒரு பரிகாரம்னு பண்ணினா கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அந்த வகையில் இந்த ராகு கேது பயிற்சியில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு தேய்பிறை சதுர்த்தி, என்ன வளர்பிறை சதுர்த்தி, வர சதுர்த்தி, இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை, அது என்ன சுவாமி இருக்க போகிறது, ஒரு பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் அருகம்புல் மாலை வாங்கி போடுங்க. நீங்கள் எப்போ பண்ணணும் அப்படின்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை கண்டிப்பாக காலையில் கோயிலுக்கு போயிடுங்க. ஏழரைலேருந்து ஒன்பது ராகு காலம் போயிட்டு இந்த மாலையை போட்டு விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. ஓம் கம் கணபதியே நமக. ஏன்னா இப்போ ராகு உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கார். கேது ஐந்தாம் இடத்துல குழப்பத்தை கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த விநாயகர் வழிபாடு. ஏன்னா கேதுவோட அதிபதி விநாயகர். ஸோ விநாயகரை நீங்கள் வழிபாடு பண்ணினீங்கனாலே இந்த ராகு கேது பேச்சு உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் இது பண்ணினாலே இந்த ராகு கேது பெயர்ச்சி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.